அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவுல எந்த நூலை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு நூலை பத்தி நம்ம பார்க்க இருக்கல. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம ஏற்கனவே முன்னாடி சைவ சமயம் தொடர்பான அந்த 12 திருமுறைகளை தனித்தனியா ஒவ்வொரு நபரையும் சரி, ஒவ்வொரு படைப்பையும் சரி, ஒவ்வொரு தனி காணொலியை நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, சைவ சாஸ்திர நூல்கள் அப்படின்ற ஒரு தலைப்புக்குள்ள போலான்னு நான் நினைக்கிறேன். அந்த சைவ சாஸ்திர நூல்கள் பற்றிய ஒரு அறிமுகம் தான் இந்த காணொளி. ஏன் சார் இந்த ஒரு அறிமுகம் அப்படின்னா, எப்பொழுதுமே ஒரு நூலை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு புதிய தலைப்புக்குள்ள போறோம் அப்படின்னா, கண்டிப்பா அது சார்ந்த அடிப்படையான சில கருத்துக்களை நம்ம உள்வாங்கணும். அந்த அடிப்படையில அந்த 14 சாஸ்திர நூல்கள் என்ன, அப்ப சாஸ்திரம் அப்படின்னா என்ன, சாஸ்திரம்னா என்ன அப்படின்ற ஒரு அறிமுக வகுப்பா தான் இன்றைய காணொலியை நான் அமைக்க போறேன். சைவ சித்தாந்த தத்துவ கருத்துக்களை வகைப்படுத்தி கூறுகின்ற ஒரு போக்குல 14 நூல்கள் உருவாயிருக்கு. அந்த 14 நூல் தான் சைவ சாஸ்திர நூல்கள். அந்த சைவ சாஸ்திர நூல்கள் 14 பார்க்க போறோம். அப்போ முதல்ல பாருங்க, சாஸ்திரம் அப்படின்றது வடமொழி சொல், சாத்திரம் அப்படின்றது தமிழ் சொல். நம்ம வடமொழியில இஷ் அப்படின்ற எழுத்தை நம்ம பயன்படுத்துவோம். அந்த இஷ் வந்து வடமொழி சொல். அதுக்கு பதிலா இத்து, சாத்திரம். சாத்திரம் அப்படின்ற பொருளுக்கு என்ன, அந்த சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னா, ஒழுங்கு, கட்டளை, வேதம். இந்த 3 பொருளை அகராதியின் மூலியமா நம்ம அறிஞ்சிக்க முடியுது. அகராதி நூல்கள் பெரும்பாலும் சாத்திரம் அப்படின்ற சொல்லுக்கான பொருளை தேடும்போது ஒழுங்கு, கட்டளை, வேதம் அப்படின்ற 3 பொருளை சொல்லுது. சாற்றுதல், சொல்லுதல் அப்படின்ற பொருளையும் நம்ம எடுத்துக்கலாம். அது ஒட்டுமொத்தமான பொருள் அதுதான். அப்ப சாத்திரம் அப்படின்ற சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னா சாற்றுதல், சொல்லுதல். அப்ப கடைசியா நம்ம பாக்குறப்போ இது என்ன சார் சொல்ல வருது அப்படின்னா, சமய கருத்துக்களை ஒழுங்குபட தரக்கூடிய, அதை சொல்லக்கூடிய வேத நூல்களுக்கு தான் என்ன பேர் அப்படின்னா சாஸ்திரங்கள் அப்படின்னு பேரு. அந்த சாஸ்திரங்கள் வந்து 14 நூல்களா சொல்லியிருக்காங்கன்னு நான் சொன்னேன். அதுக்கான ஒரு நூற்பாவை பாருங்க. உந்தி, களிறு, உயர் போதம், சித்தியார், பிந்தி இருபா உண்மை பிரகாசம், வந்த அருள், பண்பு வினா, போற்றி குடி, பாசமிலா நெஞ்சுவிடு, உண்மை நெறி, சங்கற்பம் உற்று. இதுதான் அந்த 14 நூல்களை பத்தி சொல்லக்கூடிய நூற்பா. இந்த நூலினுடைய அந்த சொல்கள் வந்து நூற்பா, அந்த நூற்பாவில் இருக்கக்கூடிய சொல்கள் ஒரு நூலினுடைய பெயரா பின்னாடி வரும். நம்ம அதை பார்க்க போறோம். உந்தி, களிறு, உயர் போதம், சித்தியார், பிந்தி இருபா உண்மை பிரகாசம், வந்த வருட் பண்பு வினா, போற்றி கொடி, பாசமிலா நெஞ்சுவிடு, உண்மை நெறி, சங்கற்பம் உற்று. இதுதான் அந்த சைவ சாஸ்திர நூல்கள் 14 அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படையான நூற்பா.
சைவ சித்தாந்த சாஸ்திர நூல்கள் 14ஐயும் தொகுத்து மெய்கண்ட சாஸ்திரங்களா இந்த சைவ சமய அறிஞர்கள் வந்து சொல்றாங்க. அப்ப சைவ சித்தாந்த சாஸ்திரங்களும் சொல்லலாம், மெய்கண்ட சாஸ்திரங்கள்னு சொல்லலாம். ரெண்டும் ஒரே மீனிங் தான், நம்ம மாத்திக்க வேண்டாம். அப்ப மெய்கண்ட சாஸ்திரங்கள்னாலும் ஒண்ணுதான், சைவ சித்தாந்த சாஸ்திரங்கள் அப்படின்னு சொன்னாலும் சரிதான். இந்த 14 நூல்களுக்கு முன்னாடி ஒரு நூல் வந்து உருவாயிருக்கு. அந்த நூல் பேருடைய என்ன, அந்த நூலுடைய பேர் என்ன அப்படின்னா ஞானாமிர்தம். இந்த நூலை வந்து வாசிக முனிவரால எழுதப்பட்டிருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த நூல் வந்து கிடைக்குது. ஆனா வந்து இந்த நூலை வந்து மெய்கண்ட சாஸ்திரங்கள்ல 14ல ஒன்னா சொன்ன மரபு வந்து இல்லவே இல்லை. எங்கேயுமே யாருமே அதை இந்த 14 நூல்ல அதுவும் ஒண்ணு அப்படின்னு சொல்லவே இல்லை. அப்ப அந்த 14 நூல்களுக்கு முன்னாடி ஒரு நூல் உருவாயிருக்கு. அந்த நூல் என்ன, அந்த நூலுடைய பேர் என்ன அப்படின்னா ஞானாமிர்தம். அதை எழுதுனது யார் அப்படின்னா வாசிக முனிவர். அவர் எழுதுனதா சொல்லப்படுது. ஆனா இந்த நூல் வந்து இந்த 14 வகைக்குள்ள சேர்த்தல. இப்பதான் நம்ம பார்க்க போறோம் அந்த 14 நூல்களும் அதனுடைய ஆசிரியர்களும் யார் அப்படின்னு பார்க்க போறோம். முதல்ல வந்து திருவுந்தியார். அவர் எழுதின திருவுந்தியார் அப்படின்றது நூலினுடைய பேர். அதுக்கு பக்கத்துல இருக்கிறது ஆசிரியருடைய பெயர். திருவுந்தியார் அப்படின்ற நூலை வந்து திருவேலூர் உய்ய வந்த தேவ நாயனார் எழுதியிருக்காரு. அடுத்து திருகளிற்றுப்படியார், இதை வந்து திருக்கடவூர், ரெண்டு பேருமே ஒரே பேர் தான். திருவுந்தியார் எழுதுனதும் ஒரே நபர் தான், திருக்களிற்றுப்படியார் எழுதுனதும் ஒரே பெயர்ல இருக்காங்க. ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, அவர் வந்து திருவேலூர், இவர் வந்து திருக்கடவூர். ரெண்டு பேரும் வெவ்வேறு, அதனால மாத்தி படிச்சிடக்கூடாது. திருவுந்தியார் எழுதுனது வந்து திருவேலூர் உய்ய வந்த தேவநாயனார், திருக்களிற்றுப்படியார் வந்து திருக்கடவூர் உய்ய வந்த தேவநாயனார். சிவஞான போதம் இதுதான் மெய்கண்ட தேவநாயனார் எழுதுனது. இது ரொம்ப முக்கியமான நூல். நம்ம அடுத்து ஒவ்வொரு நூலா பாக்குறப்போ நம்ம அதை பத்தி பேச போறோம். சிவஞான சித்தியார் திருநறையூர் அருள்நந்தி தேவநாயனார். சிவஞான சித்தியார் வந்து திருநறையூர் அருள்நந்தி தேவநாயனார். இருபாய் இருபகது அருள்நந்தி சிவாச்சாரியார். இருபாய் இருபகது அருள்நந்தி சிவாச்சாரியார். உண்மை விளக்கம் திருவதிகை மனவாசகம் கடந்தார். உண்மை விளக்கம் திருவதிகை மனவாசகம் கடந்தார். அடுத்து பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 8 நூலு ஒரே ஒரு நபர் தான் பாடியிருக்காரு, உமாபதி சிவாச்சாரியார். மறந்துடக்கூடாது. சிவபிரகாசம், திருவருட்பயன், வினா வெண்பா, போற்றி பஃறொடை, உண்மை நெறி விளக்கம், கொடி பாட்டு, நெஞ்சுவிடு தூது, சங்கற்ப நிராகரணம். இந்த 8 நூலையும் உமாபதி சிவாச்சாரியார் எழுதியிருக்காரு. ஒரே ஒரு ஆசிரியர் தான் எழுதியிருக்காரு. அப்ப பாருங்க, மெய்கண்ட அந்த சாஸ்திர நூல்கள் எத்தனை அப்படின்னா 14. அந்த 14ல 8 நூல்களை ஒரே ஒரு நபர் எழுதியிருக்காரு. யார் அப்படின்னா உமாபதி சிவாச்சாரியார் மட்டும் எழுதியிருக்காரு. மீதி இருக்கக்கூடிய 6 நூல்களை 6 பேர் எழுதியிருக்காங்க. நம்ம மறந்துடக்கூடாது. இதுதான் இன்னைக்கு நம்ம பார்த்த சைவ சாஸ்திர நூல்கள் பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். அடுத்த காணொலியில அடுத்த நூலோட ஒவ்வொரு நூலை பத்தி நம்ம முழுசா பார்க்க போறோம். அடுத்த காணொலியோட சந்திப்போம். நன்றி.